தேவநேயப்பாவாணர். இவருடைய பெற்றோர் ஞானமுத்து பரிபூரணம். ஊர் சங்கரன் கோவில். பிறப்பு 7/2/1902. கல்வி பண்டிதர், புலவர், வித்துவான், முதுகலைத்தமிழ், POL. இவருடைய சிறப்பு பெயர்கள் பாவாணர், மொழிஞாயிறு, செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், தனித்தமிழ் ஊற்று, தமிழ் மானம் காத்தவர், தமிழ் பெருங்காவலர் என 174 சிறப்பு பெயர்களை கொண்டவர். நூல்கள்: முதல் தாய்மொழி, தமிழ் வரலாறு, தமிழர் திருமணம், திருக்குறள் மரபுரை என 43 நூல்களை எழுதியுள்ளார். இவருடைய சிறப்பு தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். இறப்பு 15/1/1981. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல பதிவு பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.